ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூகேல குழந்தைங்களுக்கு தேவையான நிறைய ஃபெசிலிட்டி இருக்குங்க. இதில் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன, பெற்றவங்க பார்த்து பயப்படுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இங்கே நிறைய விஷயம் வந்து இருக்குது. அதாவது குழந்தைங்கள் வந்து ஒரு 18 வயசு வரைக்கும், நான் பெட்ரோல் ஸ்டேஷனில் இருக்கும்போது சரி, 18 வயசு வரைக்கும் வந்து குழந்தைங்க வந்து குழந்தைங்களா இருக்கட்டும், அந்த டீனேஜ் பசங்களாக இருக்கட்டும், vape, alcohol, even sometimes Red Bull நம்ம ஸ்கேன் பண்ணும் போதெல்லாம் கூட கேட்கும். ஸோ அது எல்லாமே வந்து அந்த குழந்தைங்க வந்து பெரியவங்க இல்லாமல் 18 வயசுக்கு முன்னாடி அவங்களால வாங்கவே முடியாது, கம்பல்சரி வாங்க முடியாது. இப்போ நம்ம கடையில் இருக்கும் ஏதாவது ஒரு பொருள் அவங்க வந்து கேட்குறாங்கன்னா நான் செக் பண்ணுவேன். அவங்க 25 வயசுக்குள்ளே இருப்பாங்க அப்படிங்கிற டவுட் எனக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அவங்களோட ஐடியை செக் பண்ணி தான் கொடுக்கணும். செக் பண்ணாமல் நான் கொடுக்கவே கூடாது. அப்படி அவங்க 18 வயசு கம்மியாக இருப்பாங்க அப்படின்னா ஐடி செக் பண்ணிட்டு கம்பல்சரி நான் பொருள் கொடுக்கவே கூடாது. அப்படி பொருள் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா என்ன போலீஸ் பிடிச்சிட்டு போறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கும். ஸோ அந்த சின்ன குழந்தைங்களுக்கு எந்த ஊர்லையுமே எந்த கடையிலுமே விற்க மாட்டாங்க. விற்றா அவங்களுக்கு பிரச்சனைங்கிறனால விற்க மாட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய விஷயம்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெற்றவங்க குழந்தைங்களை அடிக்கக்கூடாதுங்க. ஸோ அடிச்சா இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா என் அம்மா வந்து என்ன மிரட்டுவாங்க, நீ சேட்டை பண்ணனா போய் மிஸ் கிட்ட சொல்லி கொடுத்துறேன், மிஸ் அடிப்பாங்க, நான் அடிப்பாங்க அப்படின்னு. பட் இங்கெல்லாம் வந்து எப்படின்னா, பெத்து நீங்க வந்து குழந்தைங்களை அடிச்சிங்க அப்படின்னா குழந்தைங்க போய் மிஸ் கிட்ட சொல்லிடுவாங்க. ஸோ ஸ்கூல்லலாம் அந்த மாதிரி போய் குழந்தைங்க சொன்னாங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைலாம் வரது ரொம்ப பெரிய பிரச்சனையாயிரும். ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காவுக்கு வந்து அந்த குழந்தை வந்து தெரிஞ்சு சொன்னாங்களா தெரியாம சொன்னாங்களான்னு தெரியல, போய் ஸ்கூல்ல சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து வார்னிங் கொடுப்பாங்க, இந்த மாதிரி நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது டைமும் அந்த மாதிரி நடந்தது அப்படின்னா குழந்தைங்க நம்ம கிட்ட இருந்து தூக்கிட்டு போயிருவாங்க. அது எப்போ கொடுப்பாங்க, எவ்வளவு நாள் அவங்க வச்சுப்பாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுங்க. ஸோ நம்ம கிட்ட இருந்து கொண்டுட்டு போயிருவாங்க. குழந்தைய வளர்க்குற இது உங்களுக்கு தகுதி கிடையாது, குழந்தைங்க உங்ககிட்ட இருக்கிறதுக்கு உண்டான பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிருவாங்க. எவ்வளவு நாள் கொடுப்பாங்களா தெரியாது. ஒரு பக்கம் வந்து என்னதான் இருந்தாலும் ஓகேங்க தூக்கிட்டு போங்க, 2 நாள் வச்சு பாருங்க, அவன் பிடிக்கிற இடத்துக்கு நீங்க கொண்டு வந்து விட்டுருவீங்க நம்ம விளையாட்டுக்கு மனசுல சொன்னாலும், பட் ஆனா அவங்க தரல அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்ல. ஸோ எனக்கு அது வந்து இங்க ரொம்ப ஒரு பயப்படுற விஷயம். என்ன குழந்தைங்க சேட்டை பண்ணாலும் என்ன பண்ணாலும் நம்ம ரொம்ப ஹாஷா அவங்க கிட்ட சொல்லக்கூடாது, கண்டிப்பா அடிக்கவே கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்துல ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டுங்க. சின்ன சின்ன விஷயத்துல பயம் இருக்கும், எங்க நம்ம தெரியாம அடிச்சிருவோம் அப்படின்லாம் பயம் இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு சில குழந்தைங்களை ரொம்ப கொடுமைப்படுத்தினவங்களாம் கூட இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் இந்த சட்டம் ரொம்ப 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 நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது கண்டிப்பா. ஏன்னா அப்பப்போ கொஞ்சம் பயமாவும் இருக்கும். ஸோ இந்த ரூல்ஸ் பத்தி உங்களோட கமெண்ட் என்னங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க friends. Bye bye, see you next video.